ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொறு மொறுன்னு கிரிப்ஸியான காலிஃப்ளவர் சில்லி எப்படி வீட்டிலையே செய்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம், அதனால் மறக்காமல் பாருங்கள். அதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவர் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதையே குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் இருக்க தலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குட்டி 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 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா கிறிஸ்பியாக வராது. அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து புழு இருக்கும், அதனால் நான் ஒரு ஒரு டைமுக்கு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எப்போவுமே காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு தான் அப்புறமா வேக வைக்கணும். இப்போது ஒரு நாலு டைம் நான் வாஷ் பண்ணிட்டேன். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு வேறு ஒரு தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் தான் நான் வேக வைக்க போகிறேன். அதில் உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்தி அதுக்கப்புறம் இந்த காயையும் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி அதில் ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்க போகிறேன். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். குழம்பு வேகிற மாதிரி வேண்டியதில்லை, பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு, அந்த தண்ணி வேண்டியதில்லை, அந்த தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கணும். ஏன்னா புழுக்கள் இருந்தாலும் செத்து இருக்கும். அதனால நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அது கூட நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் பஜ்ஜி மாவு அது ரெண்டுமே ஆட் பண்ணி தான் நான் காலிஃப்ளவர் சில்லி செய்ய போகிறேன். வேறு எந்த பொருட்களும் நான் சேர்த்தலை. ரொம்ப சிம்பிளான பொருள் கார்ன்ஃப்ளவர் மாவு, பஜ்ஜி மாவு, இது ரெண்டுலேயுமே செஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத் தண்ணி ஊற்றி ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம உதிரி உதிரியாக போட்டு நல்லா ஒரு ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்தோம்னா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சில்லி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.